தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணானே நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேன் ஐயா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேன் ஐயா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா.
திருப்பாடல்கள் 91 இறை திருவசனம் 3. ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். இன்பத்திலும் துன்பத்திலும் எங்கள் ஆசையாய் சிநேகமாயிருந்து எம்மை காத்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே, இம்மையிலும் மறுமையிலும் நீர்தாம் எமக்கு எல்லாமாயிருக்கின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அளவு கடந்த பிரசன்னம் எம்மை தாங்கி வழி நடத்தியது. அன்பால் எம்மை இழுத்து கொண்டீர். ஆசீரில் எம்மை நனைய வைத்தீர். நன்றி ஆண்டவர. கிருபையை எமக்கு நிறைவாக கொடுத்தீர். உமக்கு நன்றி ஆண்டவர. உமது வல்லமை எங்கள் மீது முழுவதுமாக இருந்தது. நன்றி ஆண்டவர. இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த எல்லா பிள்ளைகளுக்கும் இன்றைய நாளை மகிழ்ச்சியின் நாளாக, ஆசீரின் நாளாக, அருளை கொடுக்கின்ற நாளாக நீர் மாற்றி கொடுத்தீர். நன்றி ஆண்டவர. இந்த நேரத்திலும் கூட தகப்பன உமோடு செலவிட இந்த நேரத்தில் எங்களை ஒன்று கூடியிருக்கின்றீர். இந்த நேரம் எங்களுக்கு நீர் உமது ஆசிரை அபரிவிதமாய் பொழிந்து கொண்டிருக்கின்ற மேலான நேரம், அருள் வரங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசீர்வாதத்தின் நேரம். ஆம், தேவ தூதர்கள் உமை பரிசுத்தர் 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 என்று புகழ்ந்து துதிக்கின்ற இந்த நேரத்தில் தகப்பனே, இத்தகைய ஆசீர் மிகுந்த பிரசன்னமான நேரத்தில் இதோ தூசிக்கும் துரும்புக்கும் சமமான உன் பிள்ளைகளாகிய எங்களை இந்த நேரத்தில் உமோடு செலவிட ஒன்று கூட்டியிருக்கிறீர் ராஜா. புதிய வாய்களிலிருந்து வருகின்ற ஆசீரான வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர், நல்ல ஆசி மொழியை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்தில் உமோடு அமர, உமோடு உறவாட, உம்மையில் ஐக்கியமாக கொடுத்த ஒவ்வொரு மணித்துளிக்காகவும் தகப்பனே உமக்கு நன்றி கூறுகிறோம். தகப்பனே, தீபங்கள் ஏந்தி உமக்கு நன்றி கூறுகின்றோம். தூபங்கள் காட்டி நறுமண துகை போல உமக்கு நன்றி கூறுகின்றோம். முழந்தாள் பணியிட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். முற்றிலுமாய் எம்மை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, நலமாக்கும் தேவனே, ஜீவிக்கும் ராஜனே, ஜீவனுள்ள பிதாவே, உமக்கு துதி கன மகிமையோடு உமக்கு செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த அகிலத்தை முழுவதுமாக நீர் ஆசிர்வதியும் சுத்திகரியும் வழி நடத்தியருளும் தகப்பனே. அப்பா, அந்த நாள் முழுவதும் வழி நடத்தியது போல இறைவா, இந்த இரவு பொழுதிலும் உமது மேன்மை மிகுந்த பிரசன்னம் இதோ எங்களை முழுவதும் சிறப்பாக வியாதியின் நிமித்தம் மருத்துவமனைகளிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது உமது அளவு கடந்த கருணையை நீர் நிறைவாக காண்பித்து, இரக்கத்தை காண்பித்து நற்சுகத்தை கொடுக்க வேண்டுமா இந்த நேரத்திலே ஜெபிக்கின்றோம். ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார் என்ற இறை வார்த்தைக்கிணங்க இறைவா, மருத்துவர்களால் ஆகாத காரியம் இதோ மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவராகிய உம்மால் கூடும். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ராஜா. உம்மால் எல்லாம் ஆகும் என்ற நம்பிக்கையில் இறைவா, இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் தகப்பன, யார் யாரோ எங்கெங்கோ இருந்து இந்த இரவு வேளையில தனது உடைமைகளுக்காக தனது குடும்பத்திற்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பெயர் தெரியாத முகம் தெரியாத அத்தனை நபர்களையும் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து விட்டால் அனைத்தும் எமக்கு சுகமாக, இன்பமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிறைவானதாக மாறும் என்ற நம்பிக்கையில் உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.